மாவட்ட வள அலுவலர், வட்டார வள மைய பயிற்றுனர் வேலை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் பணி. District Panchayat Office Recruitment 2025. Tamil Nadu அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் காலியாக உள்ள குறைதீர்ப்பாளர்கள் பணியிடங்களை நிரப்ப தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இப்பணிக்கு விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் மே 30, 2025 க்குள் விண்ணப்பிக்க வேண்டும். இந்த கட்டுரையில் இப்பணிக்கான கல்வி தகுதி, சம்பளம், காலியிடங்கள் எண்ணிக்கை, தேர்வு செய்யும் முறை அனைத்தும் விரிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. District Panchayat Office Recruitment 2025 Highlights. நிறுவனம்: தமிழ்நாடு அரசு மாவட்ட ஊராட்சி மன்ற அலுவலகம். வேலை வகை: தமிழ்நாடு அரசு வேலை. காலியிடங்கள் 12. பணியிடம்: தென்காசி, தமிழ்நாடு. விண்ணப்பிக்க கடைசி தேதி மே 30, 2025. பணியின் பெயர்: ஊராட்சிகளுக்கான மாவட்ட வள அலுவலர். காலி பணியிடங்கள் 01. கல்வி தகுதி: அரசு அங்கீகாரம் பெற்ற கல்வி நிலையத்தில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பள விவரங்கள்: இப்பணிகளுக்கு மாத சம்பளமாக அரசு விதிமுறைப்படி மாதம் 50,000 ரூபாய் வழங்கப்படும். மேலும் விவரங்களுக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை பார்க்கவும். பணியின் பெயர்: கணினி உதவியாளர். காலி பணியிடங்கள் 1. கல்வி தகுதி: அரசு அங்கீகாரம் பெற்ற கல்வி நிலையத்தில் எனி டிகிரி வித் டிடிபி தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பள விவரங்கள்: இப்பணிகளுக்கு மாத சம்பளமாக அரசு விதிமுறைப்படி மாதம் 22,000 ரூபாய் வழங்கப்படும். மேலும் விவரங்களுக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை பார்க்கவும். பணியின் பெயர்: வட்டார வள மைய பயிற்றுனர். காலி பணியிடங்கள் 1. கல்வி தகுதி: அரசு அங்கீகாரம் பெற்ற கல்வி நிலையத்தில் எனி டிகிரி தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பள விவரங்கள்: இப்பணிகளுக்கு மாத சம்பளமாக அரசு விதிமுறைப்படி மாதம் 15,000 ரூபாய் வழங்கப்படும். மேலும் விவரங்களுக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை பார்க்கவும். விண்ணப்ப கட்டணம்: கட்டணம் இல்லை. தேர்வு செய்யும் முறை: நேர்காணல் மூலம் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பிக்கும் முறை: தகுதியும் விருப்பமும் உள்ள நபர்கள் விண்ணப்பதாரர்கள் https://tenkasi.nic.in/ இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் அல்லது கீழே கொடுக்கப்பட்டுள்ள லிங்கை கிளிக் செய்து ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். முக்கிய நாட்கள்: விண்ணப்பம் துவங்கும் நாள் மே 14, 2025. விண்ணப்பிக்க கடைசி நாள் மே 30, 2025.